அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் முதல் அதிகாரம் எட்டாவது இறுதி வார்த்தை. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வெளிப்படும் நாளில் நீங்கள் குறை சொல்லுக்கு ஆள் ஆகாதிருக்க அவர் உங்களை இறுதி வரை உறுதிப்படுத்துவார் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தோன்றும் நாளில் அவர் முன்னே நாம் மாசற்றவர்களாய் நிற்கும்படியாக உன்னத கடவுள் நம்மை உறுதிப்படுத்தி இறுதி வரை வழிநடத்தி செல்லுவார் என்ற ஒரு கருத்தை புனித பவுல் இங்கு பதிவு செய்கிறார். இயேசு கிறிஸ்து வழியாக மீட்பின் திட்டத்தை நமக்குள் துவங்கிய உன்னத கடவுள் பரிசுத்த ஆவியின் வழியாக நாம் கடவுள் மீது கொண்டிருக்கும் நம்பிக்கையில் நிலைத்து இருக்கும்படி செய்து அந்த பரிசுத்த ஆவியின் வழியாக இறுதி வரையிலும் நம்மை வழிநடத்தி சென்று ஆண்டவர் இயேசு தோன்றும் நாளில் அவர் முன்னே நாம் மாசற்றவர்களாய் நிற்கும்படி செய்வார், குற்றமற்றவர்களாய் நிற்கும்படி செய்வார் என்ற ஒரு கருத்தை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் பதிவு செய்கிறார். இயேசு கிறிஸ்து வழியாக மீட்பின் திட்டத்தை நமக்குள் துவங்கிய உன்னத கடவுள் பரிசுத்த ஆவியின் வழியாக இறுதி வரை நம்மை வழிநடத்தி சென்று நிலை வாழ்வை நாம் உரிமையாக்கிக் கொள்ளும்படி செய்வார் என்று ஒரு அழகான கருத்தை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து வழியாக மீட்பின் திட்டத்தை நமக்குள் துவங்கிய கடவுள் தூய ஆவியின் வழியாக இறுதி வரையிலும் நம்மை வழிநடத்தி சென்று நாம் அனைவரும் அந்த நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ளும்படி செய்வதால் நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், அந்த தூய ஆவியோடு இணைந்து வாழ்ந்து கடவுள் நமக்குள் துவங்கிய அந்த மீட்பின் திட்டம் முழுமை பெற நாம் ஒத்துழைக்க வேண்டும். இதுதான் நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம். நாம் அனைவரும் மீட்பு பெற்ற போது நம்முடைய மீட்பை உறுதிப்படுத்தும் வகையில் கடவுள் தூய ஆவியால் நம்மை முத்திரையிட்டிருக்கிறார் என்று புனித பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகம் முதல் அதிகாரம் பதிமூன்று பதினான்கு இறை வார்த்தைகளில் சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் மீட்பு பெற்ற போதே கடவுள் தூய ஆவியால் நம்மை முத்திரையிட்டிருக்கிறார். நாம் அனைவரும் அந்த தூய ஆவியின் குரலுக்கு செவி கொடுத்து அந்த தூய ஆவியோடு இணைந்து வாழ்வோம் என்று சொன்னால் ஆண்டவர் இயேசு வெளிப்படும் நாளில் அவர் முன்னே நாம் மாசற்றவர்களாய் குற்றமற்றவர்களாய் வெளிப்படுவதால் அவரோடு விண்ணக ராஜ்யத்திற்குள் நுழைந்து நாம் நித்தியத்திற்கும் அங்கு மகிழ்ந்திருப்போம். எனவே நமக்குள் வாசம் செய்கிற அந்த தூய ஆவியோடு இணைந்து வாழ்வோம். ஆண்டவர் இயேசு வெளிப்படும் நாளில் அவர் முன் மாசற்றவர்களாய் தோன்றுவோம். அப்பொழுது ஆண்டவர் இயேசுவோடு நாமும் விண்ணக ராஜ்யத்திற்குள் நுழைந்து அங்கு நித்தியத்திற்கும் மகிழ்ந்திருப்போம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்தீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லு. தூய ஆவியோடு இணைந்து வாழும் போதுதான் ஆண்டவர் வெளிப்படும் நாளில் அவர் முன் நாங்கள் மாசற்றவர்களாய் இருக்க முடியும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் எங்களுக்குள் வாசம் செய்கிற அந்த தூய ஆவியோடு இணைந்து உமக்கு உகந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாழும் போது அப்பா, இம்மையிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நாங்கள் சொந்தமாக்கிக் கொள்ளும்படி செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம். இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் தேவரீர் ஆசீர்வதித்து அவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாள் முழுவதும் இவர்கள் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.